ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க காரசாரமான இந்தியன் ஸ்டைல் எறா தொக்கு எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம்.
கடாய் ஹீட் ஆனதும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன் போடுங்க. கடுகு பொடிஞ்சு வரட்டும். கடுகு பொடிஞ்சு வந்ததும் சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் போடுங்க. சீரகம் பொரியட்டும். சீரகம் பொடிஞ்சதும் 2 கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் கீறி வச்சுருக்க ஒரு பச்சை மிளகா போட்டுருங்க. ரெண்டாக கீறி வச்சுருக்க பச்சை மிளகா. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ ஆனியன் போடுங்க. ஆனியன் பெரிய ஆனியன் 3 ஆனியன் நான் சாப் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஆனியன் போடுங்க. சாப்பரில் போட்டு சாப் பண்ணியிருக்கேன். நல்லா வதங்கணும். நல்லா ப்ரௌனாக ஆகுற வரைக்கும், எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வறுத்தீங்கன்னா தான், ப்ரௌன் கலரில் ஆனால் தான் உங்களுக்கு வந்து எறா நல்லா டேஸ்டாக வரும். இப்போ நம்ம எறா தொக்கு இந்தியன் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்றதை பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா வதக்கிட்டே இருங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். ரொம்ப தீஞ்சிர போது பார்த்துக்கோங்க. கைவிடாமல் கலந்து நல்லா வதக்கிட்டே இருங்க. 1 teaspoon red chilli, 1.5 teaspoon வந்து தனியாத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தனியா, சரி சாரி, தக்காளி போட்டுக்கோங்க. ஆர்வ கோளாறுல தக்காளியே தனியான்னு சொல்லிட்டேன்.
சால்ட்டு டேஸ்ட்டுக்கு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்குங்க. தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி தக்காளி பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதங்க விடுங்க. வெயிட் பண்ணுவோம் வதங்குற வரைக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். காரம் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா, நான் வந்து காஷ்மீர் சில்லி போட்டிருக்கேன், அதனால கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக தெரியுது. கூட ஒரு ஸ்பூன் வந்து தனியா ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக எறாவை போடுங்க. நான் 1/2 கிலோ எறா வாங்கி ஆஞ்சு வச்சுருக்கேன். எறா போட்டு ஒரு 10 நிமிஷத்தில் வந்து இறக்கிடணும். ரொம்பவும் எறா பாயில் பண்ண விட்டிங்கன்னா ரஃப் ஆயிரும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. 10 நிமிஷம் நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க. ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டான இந்தியன் ஸ்டைல் எறா கிரேவி ரெடி. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.